இப்போ நான் வந்து ஒரு பெரிய ஆறுக்கு போக போகிறேங்கப்பா.
பெரிய சும்மா இருக்கு.
பெரிய ரிவர்
டவுன்ல விட்டு அடி.
எவ்வளோ டவுனாக இருக்கு பாருங்க.
ஓய் ஓய் ஓய், அதுக்கு டவுன்ல விட போய் அந்த பள்ளத்துல எங்கே விட்டுற போற, அப்படியே உள்ள போயிடுவோம்.
இந்த ரிவருக்கு தான் நாம் போகிறோங்க.
நல்லா பெருசாக தான் நம்ம சேரு மண்ணு மிக்ஸ் ஆகிக்குதே.
சரி சகதியாக இருக்குது.
ஆ மாதிரி
இங்கே மழை தண்ணிலாம் வர மாட்டேங்குது. மீன் எதனா இருக்கா?
மீன் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏய் இங்கே பண்ணா கிணறு மாதிரி. ஏய் ஏய் தலைவரா,
குளிக்கிறதுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தண்ணி.
ஏய் ஏய் தலைவரே,
இல்லை விட்டு ஆட்டு
மாடு உள்ள விடுறாங்க.
மாடுலாம் கிளவுறது இங்கே தான். நல்லா பெரிய ஏரியா இருக்குது.
குதிரை
ஃப்ரீ ஃபயர் ஆடுறதுக்கா ஆவாரம் பூ தான். இதில் வந்து பெங்களூரில் தான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நாம் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிக் திருப்பதி போகிற வழி இது. சின்ன திருப்பதின்னு சொல்லுவாங்க. இது வந்து எக்ஸைட் பேட்ரி கம்பெனிக்கு போகிற வழி. இங்கே வந்து இதான் உருளைக்கிழங்கு வந்து அறுவடைலாம் பண்ணிட்டாங்கப்பா. அதெல்லாம் எடுத்துகிட்ருக்குறாங்க.
எடுத்துனே இருக்கிறாங்க.
இந்த மண்ணுக்கு வந்து உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சூப்பராக வரும். ஆமாம், உருளைக்கிழங்கு தான் நிறைய இருக்கு. இது அவங்கவுங்களே எடுத்துக்கிறது தான் என்னன்னு தெரியல. கேள நாமளும் கொஞ்சம் பெருக்கின்னு போகலாம்.
நான் நாங்கள் மூட்டை எடுத்து கோஸ்.
ஆ இதான் கோஸ். ஆமாம், கோஸ்.